வணக்கம் அந்தோணியின் அலப்பறைகள்.
இது ப்ளூ ரோஸ்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, christmas திருவிழாவை முன்னிட்டு வீட்டுல பாத்தீங்கன்னா குடில் போட போறோம்.
இது ப்ளூ ரோஸ் தான்.
எல்லாரும் நாலஞ்சு நாளைக்கு முன்னாடியே போட்டிருப்பாங்க. நேற்று நான் கடைக்கு வந்து இந்த டெக்கரேஷன் பொருள்லாம் வாங்க போகும்போது அந்த கடைக்காரன் தானே கேட்டாங்க, என்ன
கத்தி எடுத்தா
சித்தி சித்தி
என்னக்கா எல்லாரும் வாங்கிட்டு போய் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்திருக்கீங்க வித்துக்கிட்டீங்க பிறக்கிறதுக்கு அப்படின்னு.
என்னாச்சு? ஃபுல்லா சுத்தி வாங்க. ஃபுல்லா சுத்தி வந்துட்டு இருக்க. அது ஃபுல்லா சுத்தி வந்தா
அதனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் வேலை வெட்டியா இருந்தனால வர முடியல. பசங்க ரொம்ப பேர் அழுதுகிட்டு இருந்தாங்க, இன்னும் என்னமா நீ குடியில் போடாம இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இன்னைக்கு வந்து குடில் போட்டு டெக்கரேஷன் பண்ணி நம்மளும் கிறிஸ்து பிறப்பை வந்து வரவேற்க போறோம். வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள
என்ன தாச்சி பண்றீங்க?
இது லைட், இது ட்ரீ, இது
சுத்த முடியாது. ஏன் சுத்த முடியாது? இல்லை, இப்ப ஏன் அவசரப்படுற?
எத்தாச்சி நான் எப்படி சொன்னாலும் இந்த இருக்கு குடி
மணி. இல்ல, இது வந்து குண்டு, இது மணி, gift,
என் கூட ஆட்டாத.
அவங்க என்ன பண்றாங்களோ அப்படியே விடுங்க.
star,
இதுல கூட இங்க இருங்க, எந்த சித்தி பண்ணலாம். இதுல ஒட்டிட்டு காரம் வச்சு இதுல இருந்து காரம் இருக்கு.
merry Christmas. வச்சு ஒரு
இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்கு வீடை செட் பண்ணியாச்சு. எதை என்கிட்ட இருந்து காரை வச்சு செஸ்லின்ட்டு ஒரு சேலையை ஆட்டையை விட்டாச்சு.
பாருங்க, முன்னாடி வரணும்.
அப்படி இப்படியா
உள்ளே இல்ல, உள்ளே இல்ல.
முடிஞ்சிரும் போல.
எல்லாம்
இப்போ ஒரு இருபது சதவீதம் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
வீட்லயே
இன்னும் ஒரு எண்பது சதவீதம் கொஞ்ச நேரத்தில் முடிச்சிடும்.
குடில் வந்து பயங்கரமா போடுறவங்க வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பா மனசு தேத்திக்கிட்டு வீடியோ பாருங்க.
நீ எத்தனை கட்டியிருக்க?
நைட் வரைக்கும் சடு, நைட் வரைக்கும் சடணும்.
போட்டு போட்டு கெட்டு கெட்டுங்க.
கிட்டத்தெல்லாம் அப்படியே வச்சுட்டு போகணும்.
மழை காலத்துலயே கை வேலை செய்யாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ குடில் வேலையை கொஞ்ச நேரம் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தோம். அது எதுக்குன்னா இந்த இந்த வைக்கோல் பார்த்தீங்கன்னா ஏசப்பா வந்து நம்ம மாட்டு தொழுவத்திலான பிறந்தாரு. அவருக்கு வந்து முக்கியமான இந்த வைக்கோல் அது வந்து இங்கே கிடைக்கல. அதனால சாயல்குடியிலேருந்து வரட்டுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கேமராமேன் வந்து இந்த குடில் செய்கிறதுக்கான எல்லாத்தையுமே உதவியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்கே இருங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் ஃபினிஷ் ஆகிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சிறுவம் லைட்டு சிறுவம் இதெல்லாம் வச்சுட்டோன்னா சூப்பராக கம்ப்ளீட் ஆயிரும்.
அம்மா லைட்டு, அம்மா லைட்டு
பாப்பா எப்படி இருக்குன்னு இந்த வருஷம் நம்ம குடியில் எப்படி பிறக்க போறாருன்னு.
போடுங்க. இந்த லைட்டு
இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற பெரிய பிள்ளை இங்கே இருங்க, சியான்சி என்னட்டு சேலை எடுத்து கெட்டி விடுங்க சித்தின்னு சொல்லி கெட்டிக்கிட்டு இன்னைக்கு பூரா அவங்க அப்பா வர வர இப்படி நிற்க போகிறாங்களாம்.
ஹாப்பி கிறிஸ்மஸ்.
ஓ மேரி கிறிஸ்மஸ், பயங்கரமா இருக்கே. அங்கன ஒரு மேரி கிறிஸ்மஸ் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க கிஃப்ட்டு, மணி, குண்டு எல்லாமே போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லைட்டு போடணும்.
லைட்டு, இந்த லைட்டு இதுல போடும். டிங் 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 டிங்.
லைட்டு உள்ளே போடுவோம். இவரை ஸ்டாரை எங்கே வைக்கலாம்? இங்கே இப்படி நிப்பாட்டிக்கிறியா? இப்படி
இங்க பாருங்க ஸ்டார்.
ஸ்டார் சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏசப்பா, மரியா, சூசையப்பர், அப்புறம் அந்த கிஃப்ட் கொண்டு வந்த ஞானிகள், மேய்ப்பன், விலங்குகள் எல்லாத்தையும் நம்ம வந்து டெக்கரேட் பண்ண போகிறோம். டெக்கரேஷன் இது யார்த்தா?
யாரா இருந்தா நீ வையா, அவர் ஃப்ரெண்டா இருக்கும், ஏசோட ஃப்ரெண்டா.
ஃப்ரெண்டா? ஏசப்பாவோட ஃப்ரெண்டா? இவங்க தான் அந்த மூணு பேர்.
அதுக்குள்ளேயே பிறந்துட்டாராக்கும்.
எங்க இந்தா கிஃப்ட்.
ஒன்னாம் தேதி தானே குழந்தை பிறப்பாரு.
சோப்பா, ஒரு குடில் போடுறதுக்கு நாங்க வர அவஸ்தை இருக்கு. ஐயா அந்த வீட்டுல உலகம்ல.
எம்மா எம்மா.
என்னது?
முடிஞ்சா முடிஞ்சா?
ஆ லைட் போடுற வர முடியாதுடா. லைட்டை போடுறோம் பக்காவா, நைட்டு லைட்டை போட்டு பார்க்குறோம். எவ்வளோ பயங்கரமா. பரவாயில்ல, ஏதோ எல்லாரும் சேர்ந்து முயற்சி செஞ்சு ஒரு ஒரு சூப்பரான குடிலையே நம்ம வந்து உருவாக்கிட்டோம். எங்கடா நம்மளாம் முடிச்சிடலாமா, குடியில குடிலா கொண்டு வந்துருவோமான்னு நினச்சேன். பரவாயில்ல, ஓரளவு கொண்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ஏ
ஆ அடே, ஒவ்வொரு நேரம் அமுக்குனா கலர் கலராக எரியும்ல, அந்த மாதிரி இல்லையோ?
அதெல்லாம் இல்லை, அது இல்லை, இது
உங்களை பட்டுன்னு எங்கடா இருக்கு?
அப்படிலாம் காணாது, வேற சீரியல்.
வேற சீனா போங்கடா. ஏய், இப்ப பாத்தீங்கன்னா குடியில வந்து முடிச்சாச்சு. எது சோழி முடிக்கல, ஏதோ ஏதோ எங்களால முடிஞ்ச அளவுக்கு குடியில வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். பாத்தீங்கன்னா இயேசு நடுவில் வச்சுட்டு எல்லாரையும் குட்டிக்காங்க வச்சாச்சு, ஆட்டுக்குட்டி உள்ள போட்டாச்சு, எல்லாமே முடிஞ்சிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் குடிலோட அவுட்ஃபிட் அவுட்ஃபிட் நீங்கள் பார்க்க போறீங்க. கடைசி கொஞ்சம் எப்படி இருக்கு பார்ப்போமா? One two three. Jingle bell jingle bell. கண்டிப்பாக இந்த நாங்கள் நாங்கள் செஞ்சிருக்க குடில் வந்து எப்படி வந்திருக்கு கமெண்ட்ல சொல்லிருங்க. ஏன்னா குடில் நான் இன்ன வரைக்கும் நான் போட்டது கிடையாது. எங்கள் பெரியப்பா இருப்பாங்க ஜஸ்வின் அப்பா, அவங்க தான் எல்லாமே கடையில் வாங்கிட்டு வந்து அந்த மாதிரி எல்லாமே எடுப்பாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா நானும் ஜஸ்வின் வாங்கிட்டு வந்து நான் தம்பி அத்தாச்சி குட்டீஸ்கள் தொடலாம் பண்ணாங்க, ஹெல்ப்லாம் பண்ணலை.
இப்போனா.
நீ தாண்டா சொன்னீங்க தம்பின்னு. கேமராமேன் இவரை வந்து தன்னை கேமராமேனாக நினைத்து கொண்ட தரணும். நான் கேமராமேன், எங்கள் அத்தாச்சி எல்லாரும் சேர்ந்து இந்த குடியில வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நைட்டு இருபத்தி நாலாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு கேக் வச்சு கட் பண்ணி சூப்பராக நம்ம வந்து செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வந்து எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். எங்கள் வீட்டில் முத முத போட்ட குடில் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணிடுங்க. பாய் சொல்லிடுங்க.
பாய் பாய்.
இதுதான் நம்ம குடிலோட நைட்டு நைட் வியூ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க மறக்காம.
மடி. இதான் இதான் ஆடு, இதான் ஆடு.
நவல் தியோ நவல் நவல் Christmas tree plus merry Christmas.
Happy.